நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். கருவாட்டு குழம்பு செய்வது எப்படி அப்படின்னு, முதல்ல சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுக்கறணும். ஒரு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கறணும். சோம்பு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, வெங்காயம், வெண்டைக்காய், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடணும். வெண்டைக்காயோட வளவளப்பு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் கருவேப்பிள்ளைய போடணும். கருவேப்பிள்ளைய போட்டு நல்லா வதக்கணும். நல்லா மூடி போட்டு வச்சு வதக்கி விடணும். அப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் ஒரு பெரிய உருளைக்கிழங்க நல்லா பீஸ் பீஸாக வெட்டி போட்டு அதையும் வதக்கணும். கத்திரிக்காய் இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வதக்கிட்டு இதையும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு அதில் நம்ம குழம்புக்கு தேவையான குழம்பு பொடி போட்டுக்கறணும். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான புளி கரைசலும் ஒரு தக்காளியும் போட்டு கலந்து வச்சுருக்கிறேன் அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றி விட்டுறணும். ஊற்றிட்டா குழம்பு ரெடி ஆயிரும். இது கருவாட்டு குழம்பு அப்படின்றதுனால கருவாடோட உப்பை கணக்கு பண்ணி தான் இதுக்கு வந்து உப்பு போடணும். அது வரைக்கும் இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஃபைனலாக நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி கொதித்த பிறகு நம்ம கருவாடு போடுவோம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவாடை இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு அதை குழம்புல போட்டு கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணுவோம். ஓகே, இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புல வந்து கருவாடை போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுருவோம். கொதிச்சுட்டா குழம்பு கண்டிப்பாக ரெடி ஆயிரும்.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம பூண்டும் மிளகும் இடித்து போட்டுக்கரலாம். நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். தேவைப்படாதவங்க போட வேண்டாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.